வாழ்க வளமுடன். டிசம்பர் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மார்கழி பதினொன்று. இன்று ஆருத்திரா தரிசனம். இன்று திருவாலங்காடு சிவபெருமான் ரத்தின சபா நடனம். இன்று திருவாலங்காடு சிவபெருமான் ரத்தின சபா நடனம். தமிழ்நாட்டில் இராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கை என்னும் ஊரில் அமைந்துள்ள சிவன் கோயிலாகும். இது மூன்றாயிரம் ஆண்டுகள் பழமையான உலகின் முதல் சிவன் கோயிலாக கருதப்படுகிறது. இக்கோயிலின் தலமரம் இலந்தை. இலவந்திகை என்னும் சொல்லே மருவி இலந்தை எனக் கருதுகின்றனர். இதனால் சங்ககால இலவந்திகை பள்ளி இக்கால உத்தரகோசமங்கை எனக் கருதுகின்றனர். இவ்வூர் சிவனுக்கு வழிபாட்டுக்கு தாழம்பூவும் சாத்தப்படுகிறது. மண்டோதரி இவ்வூர் இறைவனை வழிபட்டு இராவணனை கணவனாக பெற்றதாக ஒரு கதை உண்டு. திருத்திரகோசமங்கை கூத்தபிரான் ஆருத்ரா தரிசனம்.